ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டெய்லி எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்றத தெளிவாக அந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. நம்ம உடம்புல பெரும்பகுதி கிட்டத்தட்ட 60% நீரால் நிரப்பப்பட்டிருக்கு இல்லைங்களா? நம்ம உடம்பு நீர்ச்சத்து குறைவாச்சு அப்படின்றப்போ நம்ம உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கும். மருத்துவர்கள் எப்போதுமே நிறைய தண்ணி குடிக்கணும், 3 லிட்டருக்கு மேலே தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்போ நிறைய நிறைய தண்ணி குடிக்கணும். அப்போ உள்ள இருக்க குழந்தைக்கு நீர் சத்து வந்து ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்கும். கருப்பையில் கருவை சுற்றி உள்ள அம்னாட்டிக் வாட்டர் வந்து அந்த அளவை பராமரிக்கணும். பாப்பாவோட ஊட்டச்சத்து கரெக்டாக போகணும். உங்களுக்கு வந்து மலமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகணும். குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக அளவு நீர் எடுத்துக்கொள்ளும்பொழுது உடலில் ஆரோக்கிய குறைபாடெல்லாம் உண்டாகும். அதனால் போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். அது எந்த அளவு தண்ணி குடிக்கணும்னு பார்க்கலாங்களா? ஒரு சராசரி மனிதன் தண்ணீரில் வந்து ஒரு நபர் நபர் வேறுபடும். நீங்கள் ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் அளவு தண்ணி குடிக்கணும். இதுவே கோடை காலமாக இருந்தால் இன்னும் அதிகமாக தண்ணி குடிக்கணும். இதுவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ அதுக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைலாம் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்பொழுது உங்களுக்கு நீர்ச்சத்து பற்றாக்குறை தொடர்ந்து நீடிக்கும். அதாவது ஒரு சில பேர் வந்து நீர்ச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு அப்படின்றப்போ அவங்களுக்கு குறைப்பிரசவம் கூட ஏற்படும். நீர்ச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்றப்ப எளிதில் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து செக்கப்பில் தேவையில்லை. அவங்க சிறுநீர் கழிக்கும் போது அந்த சிறுநீர் அடர்த்தியாக இருக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணீர் வந்து உடம்புக்கு பத்தலன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா கூட ஓயாமல் எழுந்து எழுந்து தண்ணி குடிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே தண்ணி வாட்டர் பாட்டிலில் கையில் இருந்துகிட்டே தூங்கி எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரையும் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்றப்போ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 3 லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்கணும். கர்ப்ப காலத்தில் 27 வாரங்களுக்கு இந்த தண்ணி அளவு குடிச்சிட்டே வந்தால் போதுமானது. அப்புறம் குழந்தை வளர வளர தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அப்படியே 500 மில்லி லிட்டர் தண்ணி அளவு அதிகரிக்கணும். இந்த அளவு எல்லாருக்கும் பொதுவாக கிடையாது. சில பேருக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும், சில பேர் வந்து வெயிட் அதிகமாக இருப்பாங்க. இவங்க இப்போ நீங்கள் தண்ணி நிறைய குடிச்சிங்க அப்படின்னா கூட நிறைய ஃபுட் எடுத்துக்க மாட்டீங்க, அளவாக ஃபுட் எடுத்துப்பீங்க. நீங்கள் தண்ணி கொடுக்காம இருந்தீங்கன்னா மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். சில சமயங்களில் வயிற்றுப்போக்கு உண்டாகும். நம்மளுக்கு வேர்வை மூலம் தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய விதத்தில் தண்ணி போயிட்டே இருக்கிறதால உடல் நீர் சத்து குறைஞ்சு போயிடும். அதனால் தயவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள் தண்ணியும் குடிக்கணும், இளநீர் குடிக்கணும், மோர் குடிக்கணும், சாதம் அடித்து தண்ணி குடிக்கணும், பால் குடிக்கணும். இது மாதிரி ஒன்று ஒன்று குடிச்சிட்டே இருக்கணும். காஃபி டீ எடுத்துக்க வேணாம், அது குழந்தை வளர்ச்சியை பாதிக்கும். அடிக்கடி தாகம் எடுக்கும். அதனால் வந்து நிறைய நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருங்க. அதாவது ஒரு நாளைக்கு 1 லிட்டர் வாட்டர் can 3 பிடிச்சி வச்சுக்கோங்க. காலிலேருந்து 12 மணிக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிடணும். அது நடுவில் ஒரு ஜூஸும் குடிக்கணும். அது 1லேருந்து 3 மணிக்குள்ளே ஒரு பாட்டில் குடிச்சிடணும். அதே 3லேருந்து 6 மணிக்குள்ளே ஒரு பாட்டில் குடிச்சிடணும். அது மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கர்ப்ப காலத்தில் வாந்தி குமட்டெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம உடம்பு நீர் இழப்புன்றது நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி பாட்டில் நீங்கள் பார்வையிலே வச்சிருக்கணும். தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் தண்ணி குடிக்க முடியும், சரிங்களா? கர்ப்ப காலத்தில் நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிறீங்கன்றப்ப அடிக்கடி தண்ணி குடிச்சு யூரின் போகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தாகம் இல்லைனாலும் தண்ணி குடிக்கணும். அப்போ தான் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. உள்ள குழந்தைக்கு தேவையான தண்ணிகள்லாம் இருக்கும். சரி, நான் நிறைய தண்ணி குடிச்சிட்டு அதனால குழந்தைக்கு வந்து நீர் சத்து அதிகமாகிடும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. நீர் சத்து அதிகமாச்சுன்னா 2 டைம் கஷாயம் போட்டு குடிச்சோம் அப்படின்றப்போ அந்த கஷாயம் குடிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீர் சத்துலாம் குறைஞ்சிருங்க. நீர் சத்துலாம் இதுக்கும் அந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் உங்களுக்கு பிடிச்ச அழகான கலரில் வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அவங்க குழந்தை பிறந்த பிறகு உங்கள் குழந்தை எப்படி கையில் வச்சுப்பீங்க, அதே மாதிரி அந்த வாட்டர் பாட்டில் கையிலேயே வச்சு எல்லா இடத்துக்கும் சுற்றுங்க. நீங்கள் உட்கார்றப்போ, டிவி பார்க்குறப்போ, வாக்கிங் போகிறப்போ, எப்போவுமே நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். அந்த தண்ணி நீங்கள் நார்மலாக குடிக்காம அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு குடித்தாலும் சரி, அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு குடித்தாலும் சரி, இல்லை ஒரு துளசி இலை போட்டு குடித்தாலும் சரி, ஒரு முழு முழு நெல்லிக்காய் வாங்கி அதில் போட்டு குடித்தாலும் சரி, எதையோ ஒன்று போட்டு தண்ணி நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டே இருக்கணுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு அந்த தண்ணி இல்லை அப்படின்றப்போ சி செக்ஷன் தான் பண்ணுறாங்க. உங்கள் உடம்புல தண்ணி லெவல் கம்மியாச்சு அப்படின்றப்போ சிறுநீர் பாதை தொற்று வந்துடும். உங்கள் உடம்புல தண்ணி லெவல் கம்மியாயிருச்சுன்னா அடி வயிறு சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும், பாப்பாவோட மூமெண்ட்லாம் கம்மியாயிடும், குறைப்பிரசவம் ஏற்படும், குழந்தை உடல் குறைபாடுகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் ஒரு தண்ணியால் தான். தண்ணியும் எடுத்துக்கணும், ஜூஸும் எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கணும், கீரைகள் எடுத்துக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் அப்படியே கலந்து நம்ம சாப்பிட்டோன்றப்ப குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கர்ப்பிணி பெண்கள் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். மாதங்கள் செல்ல செல்ல தண்ணியோட அளவு குறையும். 9th மந்த்லாம் ஆச்சுன்னா நிறைய தண்ணி குடிங்க. ரீசன் வந்து இப்போ நல்லா வயிறு முட்டை சாப்பாடு சாப்பிட்டு ஃபுல்லாக தண்ணி குடிக்கக்கூடாது. அளவாக சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும். அளவாக ஃபுல்லாக சாப்பிட்டு தண்ணி குடிச்சோன்னா உப்பசம் ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிடும் நம்மள. அது மாதிரி வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் அளவாக தான் சாப்பிடணும், சரிங்களா? ஹாட் வாட்டர் காசி குடிச்சின்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஐஸ் வாட்டர்லாம் குடிக்காதீங்க. Okay friends, thank you so much. Bye.